இன்னைக்கு ஆங்காங்கு நகர நகரமாக செயற்கை கருத்தரிப்பு மையம் அப்படின்னு இருக்குது. ஆனால் இந்த நிலை 50 வருஷத்துக்கு முதல்ல கிடையாது. அப்பெல்லாம் திருமணத்துக்கு 2 நாளைக்கு முதல்ல மணப்பெண்ணுக்கு வளையல் போடுறதுன்னே ஒரு சடங்கு. மணப்பெண்ணுக்கு வளையல் போட, கல்யாண வளையல்னு சொல்லுவாங்க. அவங்க தோழிகளுக்கெல்லாம் போட்டுடுவாங்க, சொந்தக்காரருக்கெல்லாம் போட்டுடுவாங்க. இப்படி எல்லாம் இருக்கும். அடுத்து திருமணமான அன்றே புது தம்பதிகள் தாம்பூலம் தரிக்க வேண்டும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அது பிரகாரம் தான் அவங்க நடப்பாங்க. அப்போது இந்த வளையல் அணிவதும் தாம்பூலம் தரிப்பதும் கருச்சிதைவு தவிர்க்க வைத்துவிடும். மேலும் கருவை உருவாக்கவும் வைத்துவிடும். வாய்ப்புக்கு நன்றிங்க.